கார்த்திக மாதம் மாலை அணிந்தோம் கருப்பு உடையிலே கவலைய மறந்தோம் கெட்ட பழக்கத்தை அடியோடு மறந்தோம் ஐயன காண விரதம் இருந்தோம் சபரிமலை வாசா உனக்கு சந்தனாபிஷேகம் ஐயப்பா ஐந்து மலை அரசா உனக்கு நெய்யில் அபிஷேகம் எங்க உள்ளமே ஒரு கதையா உன் பூமுகம் கண்டதுமே மன கஷ்டங்கள் தீந்ததையா உன் சரணத்தை சொன்னதுமே என் நோய் நொடி பறந்ததையா பம்பை நதியினில் குளிச்சதுமே என் கண்களும் கலங்குதையா உன் அழகிய திருவடியில் உனக்கு சந்தன அபிஷேகம் பாடுங்கோ உனக்கு சாமி திண்டகத்தோம் ஐயப்பின் தகத்தோம்